ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் கடலை பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் போலி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் எப்போ போலி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே இந்த மாதிரி கடலை பருப்பு கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் மைதா மாவு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுப்போம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் உருண்டையை பிடிச்சி வச்சுக்கோங்க. நார்மலாகவே பிடிச்சாலே போதும். நமக்கு இதில் மொத்தம் 15 உருண்டை கிடச்சிருக்கு.
நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பு அப்படியே அடுப்பில் வச்சு கொஞ்சம் வேகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டாக வெந்தால் போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வெந்தால் போதும். ரொம்ப வேகணும்லாம் இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். இந்த ஸ்டேஜே போதும். இப்போ நம்ம ஒரு இதேமாதிரி ஒரு கிண்ணம் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெல்லம் கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் வேக வச்ச கடலைப்பருப்பை அப்படியே இதில் மாற்றி போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டி வச்சு இந்த மாதிரி ஒரு பேனில் வடிகட்டி வச்சுக்கோங்க. அடுப்புலேயே வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்ச கடலைப்பருப்பை இதில் அப்படியே சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா திக்காக வரணும். திக்காக வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நம்ம மைதா மாவு எந்த அளவுக்கு உருண்டை பண்ணி வச்சோமோ அந்த அளவுக்கு இதையும் உருண்டை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போலி செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச உருண்டையை ஒன்று எடுத்து கொஞ்சமாக லைட்டாக கையில் தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஒரு உருண்டை எடுத்து அப்படியே உள்ளே வச்சு மடித்து திரும்ப கையிலே வச்சு தட்டிக்கோங்க. இதே மாதிரி கையிலே தட்டுங்க. நீங்கள் கையில் தட்டும் போது ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும், கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்பவே மெலிசாக தட்டியாச்சு. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த போலி அப்படியே எடுத்து போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்படி அப்படியே திருப்பி போடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்ததும் போலி எடுத்துருங்க. அவ்வளோதான், போலி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. சரி, நான் இன்னொன்று கூட உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே தான் அப்படியே வச்சு வச்சு நம்ம கை வச்சு தட்டினோன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். திரும்ப அதே மாதிரி தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்படி அப்படியே திருப்பி செவந்து வந்ததும் அவ்வளோதான், நம்மளோட போலி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம சுட சுட போலி அப்படியே சாப்பிட்லாம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம Saroja vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.